Hello friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையல்லே ஹோம்மேட் பீனட் சிக்கி எப்படி செய்கிறது பார்க்க போகிறோம். கலக்கா பர்ஃபி ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த வீடியோவில் இருக்கும். எப்படி க்ரன்ச்சாக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது இல்லை? வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப் நான் இந்த வீடியோவிலே சொல்கிறேன் பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது இல்லை? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல நல்லா கலக்கா ரோஸ்ட் பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. பாருங்கள், நல்லா கூல் ஆகிட்டு பிறகு எல்லாமே தோல் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கப் எடுத்து மெஷரிங் பார்த்துக்கலாம், எத்தனை கப் இருக்குது என்ன பாருங்கள். நீங்கள் முதல் தடவை செஞ்சால் கூட ரொம்ப ஈஸியாக கரெக்டாக வரும். அதுக்காக நான் கரெக்டாக மெஷரிங் வச்சு சொல்கிறேன் பாருங்கள். கரெக்டாக ரெண்டு கப் கலக்காய் இருக்குது. இப்போது வெல்லம் இது ஒரு கப் இருக்குது, இன்னும் ஹாஃப் கப்பு பாருங்கள். ஒன்றரை கப் கரெக்டாக வந்துடும். முதல்ல வெல்லம் ஒரு பாத்திரத்தில் போட்டு சிரப் ரெடி பண்ணிடலாம். நம்ம வெல்லம் போட்டோம் இல்லை, அதே கப்லேயே ஹாஃப் கப் தண்ணி. அதிகமாக சேர்க்காதீங்க, கம்மியாக போடாதீங்க. இதே மெஜரிங் வச்சு நீங்கள் தாராளமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம். சும்மா ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ்க்காக வெல்லம் மெல்ட் ஆகிட்டு பிறகு வடிகட்டி எடுத்துடலாம். மண்ணு தூசி இருக்கும், அதுக்காக ஸ்ட்ரைன் பண்ணி எடுத்துக்கினா நம்ம கலக்கா பர்ஃபி ரொம்ப க்ளீனாக வரும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி வேறே கடாயில் மாற்றிக்கோங்க. வெல்லம் மெல்ட் ஆகிட்டு பிறகு இந்த மாதிரி ஸ்ட்ரைன் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் குக் பண்ணிட்டேன்னா இந்த மாதிரி பாயில் வரும். இந்த டைம்லே one pinch salt, half spoon ஏலக்காய் தூள், ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் கீ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கலந்துக்கிட்டே குக் பண்ணால் நம்ம வெல்லம் கலர் கரெக்டாக இருக்கும். அதுக்காக அடுப்பு மீடியம் டு லோ வச்சு குக் பண்ணுங்கள். அடுப்பு ஹை வச்சு குக் பண்ணால் கலர் கூட டார்க்காக வந்துடும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதுக்காக பாருங்கள், கலர் நல்லா இருக்கையிலே இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே இந்த மாதிரி செக் பண்ணி பாகுபதம் பார்த்தனா கரெக்டாக வரும். அடுப்பு லோ வச்சு இன்னும் டூ த்ரீ மினிட்ஸ்க்காக குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வாணுங்க. கலக்கா பர்ஃபிலே ஒன் பின் சால்ட் கண்டிப்பாக சேர்த்து செய்யுங்க. சாப்பிட்டேன்னா அந்த இனிப்பு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ரெண்டாவது டைம் செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்தால் கரெக்டாக இருக்கும். இன்னும் குக் ஆகிட்டே இருக்குது. நம்ம பாகுபதம் கரெக்டாக வந்துடும். பாருங்கள், அடுப்பு லோ வச்சு கலக்கா போடுங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இந்த டைமில் கலக்கா போட்ட உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே மட்டும் கொஞ்சம் ப்ராசஸ் சீக்கிரமாக செய்யணும்.
சும்மா ஃபியூ செகண்டில் மிக்ஸ் பண்ணிவிட்டு சீக்கிரமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஒரு ட்ரேல நெய் அப்ளை பண்ணிவிட்டு ரெடியாக வச்சிடுங்க. பாருங்கள், அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சீக்கிரமாக கட்டியாயிரும். அந்த பதம் எடுத்தது கரெக்டாக இருக்குது. பாருங்கள், கடலக்காய் வெல்லமும் ரெண்டுமே மெஷரிங் கரெக்டாக இருக்குது. இதே மெஷரிங் வச்சு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், கரெக்டாக வரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் முதல் தடவை செஞ்சால் கூட எதுவுமே கெட்டு போகாது, இதே மாதிரி வரும். பாருங்கள், நல்லா கூல் ஆகிட்டு பிறகு சூப்பராக இருக்குது இல்லை? இதே மாதிரி ரிச் ஹை ப்ரோட்டீன் கடலக்காய் பர்ஃபி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப க்ரன்ச்சாக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி பீசஸ் பண்ணி சர்வ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஹெல்த்தியான கடலக்காய் பர்ஃபி ட்ரை பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சனா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசு இருந்தால் மறக்காமல் தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இன்னொரு முறை நியூ ரெசிபியோட வரேன். Thank you.